வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச்சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்கள். இன்றைய சிந்தனைக்குரிய சிறுகதை என்பது விடாது சுடுமே என்பதாகும். கதைக்குள் செல்முன் நாளுக்கு நாள் அதிக ஆதரவு அளித்து வருகின்ற ரசிக பெருமக்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். வாருங்கள், விடாது சுடுமே கதைக்குள் செல்வோம். அஞ்சா நெஞ்சன் அஞ்சப்பன் அவனது செயலாலும் துடுக்குத்தனத்தாலும் மக்கள் சிலர் அவனுக்கு சூட்டிய அடைமொழியே தற்போது அஞ்சா நெஞ்சன் என்பது. எதிலும் அவன் முன்வைத்த தம் காலினை பின்வைத்ததே இல்லை. அப்படி ஒரு முரட்டுத்தனமும் பிடிவாத போக்கும் செல்வ செழிப்பும் உடையவனாகிவிட்டான் தற்போது. ஆனால் முன்போ ஆரம்ப நிலையில் பஞ்சம் பிழைக்க வந்தவன். ஆம், அந்த ஆவூருக்கு தம் 13ஆம் வயதிலேயே தாய் தந்தையரை இழந்து வாழவும் வழி தெரியாமல் திசை மாறிய படகினைப் போல் அவ்வூருக்கு விதிவயத்தால் வந்து சேர்ந்தவன்தான் அஞ்சப்பன். கிடைத்த தான் அறிந்த அறியாத சிறு சிறு வேலைகளையும் ஆவூர் வாழ் நல்லோர் துணையால் கற்றுக்கொண்டான். முன் தனது சொந்த ஊரில் 7ஆம் வகுப்பு வரையில் படித்துவிட்டு 8ஆம் வகுப்பிற்கு செல்லும் சூழல் ஏற்பட்ட போது எதிர்பாராத விதமாய் இனக்கலவரத்தில் தம் தாய் தந்தையரை பறிகொடுத்து விட்டான். அனாதையாய் அலைந்து திரிந்தான். பிறகு உழைத்தால்தான் இனி நமக்கு காசு, அதன் வழி யாவும் என்று உணர்ந்தவன் ஆவூர் வாசிகளை அண்டி பிழைக்க ஆரம்பித்து விட்டான் அப்போது. ஆனால் கற்றுக்கொண்ட வேலைகளிலும் தொடர்ந்து ஈடுபட வாய்ப்பு ஏற்படவில்லை. தானே வாய்ப்பு கிடைக்காது. நாம் நினைத்த இடம்கூட உடனே நம்மிடம் வந்துவிடுமா என்ன? அந்த இடத்திற்கு நாம் நடந்து போனால்தானே அந்த இடம் வரும் என்பதைப் போல வயிற்று பசிக்காக நிரந்தர அல்லது தற்காலிகம் என அவ்விடங்களை தேடி அலைந்தான். பாவம், பெற்றோர் ஆசியால் குழந்தையே தனக்கு இல்லாத ஒரு மிராசு பண்டரிநாதர் வீட்டில் வேலைக்கு என்று சேர்ந்தவன். அவனின் புற அழகு, அவன் செய்யும் தொழிலின் விரைவு, ஈடுபாடுகளைக் கண்ட அக்குடும்பத்தின் மிராசு பெற்றோர்கள் தங்களுக்கு பிள்ளை வாரிசு இல்லா குறையை தீர்க்க வந்தவனே தாங்கள் வெகு நாட்களாக எதிர்பார்த்து காத்து நின்ற இந்த அஞ்சப்பன் என்று உணர்ந்தனர். நம் குழந்தை என்றும் கருதி சுவீகாரமும் செய்து கொண்டனர். எப்படி இருந்தது தெரியுமா அஞ்சப்பனுக்கு? குட்டிமானுக்கு திடீரென்று உடன் கொம்பு முளைத்தது போலவும் அப்போது பிறந்த ஆண் குழந்தைக்கு உடன் மீசை முளைத்தது போலவும் ஆட்டிற்கு தானே வால் நீண்டு விட்டது போலவும் நினைத்து கற்பனையில் மிதக்க ஆரம்பித்து விட்டான் அந்த வளர்ப்பு மகன் தனக்குத்தானே வந்த ராஜயோகத்தால். மிகவும் உழைக்காமலே செல்வந்தர் வாரிசு பட்டம் பெற்ற அஞ்சப்பன் எதற்கும் நாளடைவில் அஞ்சாமல் வாழத் தலைப்பட்டதால் ஆவூர் மக்களும் இவனது வளர்ச்சியையும் போக்கினையும் கண்டே எதற்கும் அஞ்சா நெஞ்சன் என்று எண்ணினர். எண்ணியது எண்ணியபடி கல்வியும் மேலும் அதன் வழியான பொருள் வரவுகளும் மற்றும் எடுக்க பிடிக்க என்ற ஆட்கள் துணைகளும் கிடைத்ததால் பச்சை கண்டவைகள் பாய்வது போல கண்டபடி உல்லாசம் தேடியும் பச்சை பசுமை கண்ட இடத்தில் தன் உடற்பசிக்கும் வயிற்றுப்பசிக்கும் தானே இடம் தேடி அமைத்து கொண்டான். நண்டு கொழுத்தால் வலையில் தங்காது அல்லவா? அதுபோலவே பிறந்த குடியின் பெருமையையும் வந்து வாழும் குடியின் பெருமையையும் குடியும் குடித்தனமும் ஆகி போதை தலைக்கு ஏற ஆணவம் கொண்டு தன்னிலை மறந்து யாவர் சொல் பேச்சும் கேட்காது மனம் போன போக்கில் திசை மாறியும் பறக்க ஆரம்பித்து விட்டான் இந்த அஞ்சாத அஞ்சப்பன். குடும்ப மானமும் இவன் சீரழிவால் பறக்க ஆரம்பித்து விட்டதை அறியாமலேயே பறந்து போனான், மறந்தும் போனான். விதி யாரை விட்டது? துரத்திற்று. பண்டரிநாதர் மிராசோ வழியில் கிடந்த கோடரியை எடுத்து தங்கள் காலில் போட்டு கொண்டோமே என்று எண்ணி தம் மானம் காத்திட, வீட்டின் குடிபெருமை காத்திட அஞ்சப்பனை வீட்டை விட்டே நிரந்தரமாக வெளியேற்றிவிட்டனர். தேவையை குறைத்துக்கொள், அதன் வழி உன்னிடம் மகிழ்ச்சி மண்டியிடும். ஆசையை அகற்று, நிம்மதி உன்னை என்றும் நெருங்கியே இருக்கும் என்ற பெற்றவர்களின் மற்றவர்களின் உபதேசங்களை அற்பனுக்கு வாழ்வு திடீரென்று வந்ததால் மறந்தே போய் நின்றான் அந்த அஞ்சப்பன். இல்லை இல்லை, அஞ்சாத அப்பன். நாளடைவில் கோட்டானுக்கு பகல்கூட இரவாக காட்சி தருமாம். செல்வம் தன்னிடம் நெருங்கிய போது அஞ்சப்பன் அறியாமை என்னும் திரையால் மறைக்கப்பட்டிருந்ததால் உண்மை வாழ்வை நேர்மையால் உணராது தன் மனதில் தோன்றியதை வாய்க்கு வந்தபடி அறிவில் கோட்டம் உடையவனாகி தன்னை இகழ்வோரை வஞ்சித்தே வந்தான். தன் சுயநலப்போக்கால் செல்வாக்கையும் தேடி ஆம் தானே வந்த மிராசு செல்வத்தையும் இழந்தவனுக்கு எதிர்காலத்தை நினைத்து மனிதர்க்கே உரிய மூவகை நோய்களும் அவனுக்கு தலை தூக்கிற்று. முதன் முதலாக தலை சுற்றிற்று. என்ன அந்த நோய்கள்? நம்பர் 1, உணவினால் இரத்தம் உண்டாகும். அந்த இரத்தத்தினால் தசை உண்டாகும். அந்த தசையினால் சுக்கிலம் உண்டாகும், எனர்ஜி. அந்த சுக்கிலத்தினால் கரு உண்டாகும். அதன் வழி சரீரம் தோன்றுமல்லவா? அந்த கூற்றின்படி உணவு இல்லாமல் உடம்பு அழியும் உண்மையாம் பிறப்பு நோய் பற்றி முதலில் அறிந்து கொண்டான். இரண்டாவதாக உடம்புக்கு இடையூறாக வருகின்ற பசி என்பதையும் அறிந்து கொண்டான். மூன்றாவதாக யோகி, போகி, ரோகி என்கின்ற நிலைக்கும் மேலாக எப்பொழுதும் உண்பதையே தொழிலாக கொண்டிருந்த தின்னும் தின்னாமலும் வீணாக்கி எல்லாவற்றையும் அபகரித்து கொள்ளுகின்ற துரோகி என்ற பட்டத்தையும் பெற்றவனுக்கு அப்போது ஏற்பட்ட நோயே காமத்தீ என்பதாகும். எனவே மீண்டும் எதையும் அனுபவிக்காமல் உடன் இறந்துவிடும் நிலைக்கு ஆளாகக்கூடாது என்ற முதல் வகை பிறப்பு நோயை எண்ணி மனம் மிகவும் உருகினான், வருந்தினான். வயிற்றுப் பசியையும் உடற்பசியையும் போக்கிடவே மாடு இளைத்தாலும் கொம்பு இளைக்காது என்பது போல தனது எண்ணங்களில் உழன்றான். நாளடைவில் அதேபோல் சுகத்தை அடைந்து வாழ முற்பட்டான். ஆசையை நிறைவேற்றி கொள்ள அதர்ம குறுக்கு வழிகளையும் ஏற்படுத்தி கொண்டான் இந்த அஞ்சாத அப்பன். ஆம், யானைக்கு கண்ண மதம், கபோல மதம், பீச மதம் என்று மும்மதங்கள் இருப்பது போலவே அஞ்சப்பனாகிய மதம் பிடித்த இந்த யானைக்கும் செல்வத்தால் வளர்கின்ற தனமதமும், குலத்தின் வளர்ந்த இடத்தின் பெருமையால் வளர்கின்ற குலமதமும், தாம் கற்ற கல்வியின் பெருக்கால் வளர்கின்ற கல்வி மதமும் என்ற மூன்று மதங்களும் அவனையும் விட்டு நீங்கவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தேவைகளை அதிகரித்து கொள்ள அஞ்சப்பனின் ஆழ்மனம் ஆசை கொண்டது. பிறன் பொருளை திருடியாவது செல்வத்தை அடைந்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டான். ஏன் காமப்பசிக்கும் கண்ணில் பட்டதை மிருகம் போல் வேட்டையாடினான். தன் துணை மிருகத்தை வேட்டையாடிய துஷ்டனாம் அஞ்சப்பனை அழித்திட மீண்டும் அவன் வந்தால் அவனை நாமே முந்திக் கொண்டு அழிக்க வேண்டுமென்று பாசத்துக்குரிய அதனதன் துணை மிருகங்களும் காத்தே நின்றன என்றே சொல்ல வேண்டும். யானை, பாம்பு, கொடிய வனவிலங்குகள் தன்னை தீண்டியவனை விடாது காத்து நிற்பது போன்ற ஊர் மக்களின் நிலைக்கும் ஆளாகிவிட்டான் அஞ்சப்பன். அகப்பட்டால் மீள முடியுமோ? சிந்திக்க வேண்டும். அஞ்சாமல் வாழ்ந்த அஞ்சப்பன் அஞ்சும் நிலைக்கு ஆளாகிவிட்டான். ஆம், தன்னை தாக்க காத்து நிற்கும் எதிரிகளால் என்றே சொல்லலாம். பிறன் பொருளை தொட்டால் தீண்டினால் சுடும் என்பதை முதன் முதலாக உணரத் தொடங்கினான். பேராசையால் சுயநலப்போக்கால் தனது நிம்மதியையும் உறக்கத்தையும் பறிகொடுத்தான். மரியாதை போனதையும் உணர்ந்தான் முதன் முதலாக. ஓர் இன்பம் ஒருவருக்கு ஒழியாது கிடைப்பினும் அது பழியின்றி இருத்தலே சிறந்தது முன்னோர் வாக்கு. மேலும் கிடைக்கும் இன்பத்தில் அங்கே இழிவு சிறிது தலைகாட்டினாலும் பெரும் பெரிய இன்பம் காரணமாக எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளவே கூடாதல்லவா என்ற முன்னோர் கருத்துக்களையும் முதன் முதலாக மனதுள் அசை போட்டான் அஞ்சப்பன். மேலும் பிறன் பொருளை அபகரிக்க நினைத்தால் குறுக்கு வழி நாடினால் அச்சம் மிகுதியாவதால் அதனால் வரும் இன்பம் சிறியதாகவே அஞ்சப்பனுக்கு பட்டது. நாணம் உடையவன் பிறர் உடைமையை உரிமை கொண்டாடுவது கூடாது என்று உணர்ந்து கொண்டான் முதன் முதலாக. அதன் வழி கிடைக்கப் போகும் தண்டனைகளையும் எண்ணியதால் அறம், புகழ், நட்பு, பெருமை ஆகிய நான்கும் கிட்டாமல் பகை, பழி, பாவம், அச்சம் ஆகிய நான்குமே வந்து அடையும் என்பதையும் உணர்ந்து கொண்டான். திருந்துவானா? பார்க்கலாம். அது மட்டுமல்ல, அஞ்சி அஞ்சி அஞ்சப்பனாய் வாழ்வதை விட அஞ்சா நெஞ்சனாய் வாழ்வதே பெருமை உடையது என்று திருந்த முற்பட்டான். அபகரித்திட பிறர் மனையிடம் புகும்போதும் மீளும் போதும் அப்பொருளை திருட்டுத்தனமாய் நுகரும் போதும் திருட்டை பிறருக்கு வெளியிடாமல் மறைப்பதிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் பயம் பயம் என்றே பிறப்பு குடி பழியேற்று வாழ நேரிடும் என்பதையும் உணர்ந்து கொண்டான். எனவே அச்சம் தவிர்க்க போராடினான் அஞ்சப்பன். தான் உறங்கிடும் வேளையிலும் புற ஒளிக்கதிர்கள் உடம்பாம் வெளிப்புறத்தையே நெருப்புத்தீ, சூரிய ஒளி போன்றவை சுட்டு எரித்து விடும் அல்லவா? ஆனால் பேராசை என்னும் களவாடல் முதலான திருட்டுத்தனங்கள், பிறரை ஏமாற்றுதல் போன்றன உள் மனதையே அது தீண்டி தீண்டி சுட்டெரித்து கொண்டே இருக்கும் அல்லவா? ஆம், திருந்தினாலும் மனசாட்சி மட்டும் விடாது சுடுமே எவர்க்கும். என்ன செய்ய போகிறான் அஞ்சப்பன்? இதையெல்லாம் உணர்ந்தான். அவன் மனம் என்ன சொல்லிற்று? திருந்தி வாழ வேண்டும் என்று உணர்ந்தான். இந்த கதை கேட்கும் நீங்கள் அஞ்சப்பனா அல்லது அஞ்சாத அப்பனா? நீங்களே யோசியுங்கள். வாழ்க வளமுடன்.